தொலைச்சிட்டேன், என்னையவே நான் தொலைச்சிட்டேன். நான் வாழவே இல்லையே. போராடியே என் காலம் கடந்துட்டதே. இப்பவும் நான் போராடிட்டு தானே இருக்கேன். ஏன் வாழ்றேன், எதுக்கு போராடுறேன்னு எனக்கே தெரியலையே. நான் நேசிச்சவரு, எனக்காக வாழ்ந்தவர், அவர்கிட்ட பேசுறதுக்கே நான் பயப்படுறேனே. ஏன் ஏன் பயப்படுறேன்? யாருக்கு பயப்படுறேன்? இந்த சமுதாயத்துக்கு பயப்படுறேனா, இல்ல பிள்ளைங்களுக்கு பயப்படுறேனா? அவர் யாரு? என்னை தொட்ட தாலி கட்டின என் கணவன் தானே. ஆனா நான் ஏன் பயப்படுறேன்? போராடிக்கிட்டே தான் இருக்கணுமா? பொண்ணா பிறந்தா போராடிக்கிட்டு தான் இருக்கணுமா? வளர்ந்தப்போ போராடினேன், வாழ்ந்துட்டு இருக்கும் போதும் போராடினேன், மறிக்கும் போதும் போராடிட்டு இருக்கேனே. இதுல நான் வாழவே இல்லையே. நான் எனக்காக வாழவே இல்லையே. நாளைக்கு வாழ்ந்துடலாம், நாளா கழிச்சு வாழ்ந்துடலாம், அடுத்த வருஷம் வாழ்ந்துடலான்னு நினைச்சே நினைச்சே என்ன நானே ஏமாத்திக்கிட்டேன். நரக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேனே. என் வாழ்க்கை பயணத்துல நகர்ந்து கொண்டே இருக்கிறேனே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருந்து ஒவ்வொரு பாடத்தை நான் கத்துக்கிட்டே இருக்கேன். அவ்வளவுதான்.
எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள், வாழ்வது துயரமில்லை.
எண்ணம் போல வாழ்க்கை. நான் யாரையும் கெடுத்து வாழலையே. யார் வாழ்க்கையும் கெடுத்ததும் கிடையாது, எனக்கான வாழ்க்கையை நான் வாழ்ந்ததும் கிடையாது. திரும்பி பார்த்தா நரைச்ச முடிதான் இருக்குது. நாளைக்கு வாழலாம், நாளா கழிச்சு வாழலாம்னு ஒரு நாளும் நாளை மட்டும் தள்ளி போடாதீங்க. அந்த காலத்துல நம்ம வாழ்வோமான்னு கூட தெரியாது. நம்பிக்கையோட இருந்தேன், வாழலான்னு இருந்தேன். நரைச்ச முடி வந்தது மட்டும்தான் மிச்சம். வாழும்போது பெத்தவங்களுக்கு பயந்தேன், கல்யாணத்துக்கு அப்புறம் புகுந்த வீட்டுக்காரங்களுக்கு பயந்தேன், இப்போ பிள்ளைங்களுக்கு பயப்படுறேன் பயப்படுறேன்.
எவ்வளவு ஆசை கனவோடு என் கரம் பிடிச்சு வந்திருப்பா. நான் வாழையே விடலையே. அன்னக்கிளி, உன் முகத்துல உண்மையான சந்தோஷத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் இங்க இருந்து போவேன். அது வரைக்கும் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உன் முகத்துல உண்மையான சந்தோஷத்தை பார்க்கணும் அன்னக்கிளி. உன் மனசுல காதல் பூத்தப்போ என்னை பார்த்து நீ சிரிச்ச அந்த வெக்கம் சிரிப்பு, அதை நான் திரும்ப பார்க்கணும் அன்னக்கிளி. என் வாழ்க்கையில மறக்க முடியாத நாளுன்னா அது மட்டும்தான். சிவந்த முகத்தோட என்கிட்ட வந்து உன் காதுல சொன்னியே, அந்த நாள் என்னால மறக்க முடியாது.
அன்னக்கிளி பாத்துக்க, உன்னை படிக்க வச்சு ஆளாக்குனவரு அவர்கிட்டயே போய் உன் காதல சொல்ல போற, சரிதானான்னு பாத்துக்க.
அதனால்தான் ஒரு வருஷமா என் காதுல சொல்லவே இல்லை. ஆனா இப்படி நான் நினைச்சிட்டே இருக்கிறதுனால என்னால படிப்புல கவனம் செலுத்தவே முடியல. மனசுல பட்டதை சொல்லிட்டேனா மனசுல தேவையில்லாம அழுக்கு தங்காது. நான் என் மனசுல இருக்க சொல்றேன், அவர் ஏத்துக்கனா ஏத்துக்கட்டும், ஏத்துக்காம போறது அவர் விருப்பம்.
சொல்லிட்டேனா அதுக்கேத்த மாதிரி நான் என்ன மாத்திக்கிறதுக்கு எனக்கு நல்லா இருக்கும். இல்ல இப்படியே இருந்த நான் எதுலையுமே கவனம் செலுத்த முடியாம போயிடும்டி.
இந்த பாரு, அது மட்டும் இல்ல, அவங்க பெரிய ஜமீனு தெரியும்ல.
பாரு, நானும் கோடீஸ்வரியா வருவேன். அவங்களால ஆகும்போது என்னால ஆக முடியாதா?
இப்படி தெனாவட்டா பேசாத, இதுவே உன்னை பிடிக்காம போயிரும்.
மனசுல பட்டதை பேசுனா தெனாவட்டு பேச்சா?
ஏய், நீ மனசுல பட்டதை பேசுற, ஆனா கேக்குறவங்களுக்கு நீ திமிர்ல பேசுன மாதிரி தான் இருக்கும்.
அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாதே. நான் என் மனசுல இருக்கிறத நான் பேசிடுவேன்.
சரி சரி, அவர் வராரு.
நிஜமாவா?
அன்னக்கிளிக்கு வெக்கெல்லாம் வருமா?
என்னமோ தெரியல, அவங்கள பார்த்தா மட்டும் எனக்கு வெக்கம் வருது.
நம்ம கிளாஸ்ல அத்தனை பசங்க உன்னை சுத்தி சுத்தி வராங்க. யாரையும் பார்த்து நீ வெக்கப்பட்டு நான் பார்த்ததே இல்ல. அன்னக்கிளிக்கும் காதல் வந்திருக்குன்னா ஆச்சரியமா தான் இருக்குது. உன் காதல் ஜெயிக்கணும். ம், all the best.
Thank you டே. ஏ, நான் பேசுறதெல்லாம் சரியா தானே இருக்கும்?
உனக்கு பேசுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும், அதான் அழகா பேசுவியே.
அதெல்லாம் டக்கு டக்குன்னு பேசிடுவேன்.
கொன்னா போட்டுருவேன். மனசுல இருக்கிறதெல்லாம் பேசாத. காதல்ல மனசுல இருக்கிறதெல்லாம் பேசக்கூடாது. அப்புறம் நீ ஓட்ட வாய் நினைச்சு உன்னை பிடிக்காம போயிரும். இல்ல திமிர் பிடிச்சவ நினைச்சு உன்னை பிடிக்காம போயிரும்.
ஏ, எனக்கு மனசுல ஒண்ணு வெளியில ஒண்ணு வராதுன்னு உனக்கு தெரியல.
அதான் உனக்கு பிரச்சனையே. எல்லாரும் மாதிரி நீயும் கொஞ்சம் நடிக்க பழகு.
அப்படி நடிச்சுதான் அந்த காதல் எனக்கு கிடைக்கணும்னா அந்த காதலே எனக்கு வேண்டாம்.
அன்னக்கிளி, நான் சொல்றதை கேளு. நடிக்காம இந்த காதல ஜெயிக்காதே.
நடிக்கிற காதல் எனக்கு வேண்டாம். நான் என் மனசுல இருக்கிறத சொல்றேன். ஏத்துக்கணும் ஏத்துக்கிட்டோம், ஏத்துக்காம போனா போகட்டும். எனக்கு ஆளுக்கூட இருக்கதான் பிடிக்கல. சரி ஓகேனா ஓகே, இல்லைன்னா இல்ல. நான் பாட்டுல என் படிப்புல கவனம் செலுத்துவேன்ல.
ஓ, குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக தான் சொல்ல வந்திருக்கேன், காதல சொல்ல வரல.
அப்படின்னு சொல்ல முடியாது. பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். நான் ரசிச்சு பார்த்த ஆணுன்னா அதே இவர் மட்டும்தான்.
அப்ப உண்மையான காதல் தான் சொல்லு.
பொய்யா இருந்தா இங்க வந்திருக்க மாட்டேன், அவரை வர சொல்லியிருக்க மாட்டேன்.
நீ பழைய ஆளுதாம்மா. நான் கிளம்புறேன், நீனே பேசிட்டு வா. ஆல் the best Annakili. அம்மா, நீ டெல்லிக்கு போகணும்ல?
காதல சொல்லிட்டு போறேன். ம்,
ஏய், கோல்டு மெடல் வாங்கிருவல்ல?
கன்ஃபார்மா வாங்குவேன். எனக்கு தான் கோல்டு மெடல். ஆ, அப்புறம் நான் ஒரு கட்டுரை எழுதுனேனே, அதே தேசிய அளவுல ஃபர்ஸ்ட் இடம் பிடிச்சிருக்கு. அதுக்கு அவார்டு கொடுக்க போறாங்களா தெரியுமா?
உனக்குள்ள எப்படி இவ்ளோ திறமைகள்? பா, இதுல காதல் வேற. ம், சூப்பர்.
ஏ, எனக்குலாம் காதல் வரக்கூடாதா?
அதான் ஆச்சரியமா இருக்குது, அன்னக்கிளிக்கு காதல். எப்ப பாரு அதை சாதிக்கணும் இதை சாதிக்கணும், அங்க கோல்டு மெடல் வாங்கணும் இங்க கோல்டு மெடல் வாங்கணும், இதுல இது வேற. ம், ஆச்சரியமா தான் இருக்குது.
ஆ, நீ போ, அவங்க வந்துட்டாங்க, நான் பேசிட்டு வரேன்.
All the best Annakili.
ம், thank you. ஐயோ, அவங்க முகத்தை நான் எப்படி பார்ப்பேன்? என்ன எனக்கு வெக்க வருதா? அன்னக்கிளி வெக்கப்பட்டாத, உனக்கு இது நல்லா இல்ல.
அடி உன்னை காணத்தான் நான் கண்கள் வாங்கினேன், உன்னோடு சேரத்தான் என் உயிரை தாங்கினேன்.
என்ன வர சொல்லிந்தியாமே?
ஐயோ, வெக்கப்பட சொன்னால இவங்களை பார்த்தாலே எனக்கு உண்மையிலே வெக்கம் வருதே. அது வந்து ஐயோ வாயை குறைக்க சொன்னால இவருக்காவது வாயை குறைக்கணும். இவரை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி இவர் பிடிக்கலன்னு சொன்னா கேட்டுக்கிட்டு போவேன். ம், பிடிக்கணும்னு சொல்ல வைக்கணும்பா. ஐயையோ, அன்னைக்கிளே என்ன தில்லங்கடி வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்ட. அது வந்து
ம் அது வந்து ஆ ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாம் கட்டியாச்சுல்ல, காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கட்டியாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் வீக் டெல்லிக்கு போறேன் அப்படிதானே? அதுக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணிட்டேன். ஓகே, வேற ஏதாவது படிப்பு விஷயமா எனி ஹெல்ப்?
ஐயையோ, அதெல்லாம் ஓகே தான்.
ம் சொல்லு, நீ சொல்லணும்னு நான் இருக்கேன்.
அது அது வந்து
அன்னைக்கு தானே நீ?
நான் அன்னைக்கிளிமே நடந்துக்கலையா?
ம் என்னாச்சுது?
ஒன்றும் இல்லை. உங்ககிட்ட ஐயோ சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியலையே, நெஞ்செல்லாம் திக்கு நடிக்கிறேன்.
தண்ணி எதுவும் வேணுமா?
ஏ
இல்ல அங்க இதயம் துடிக்குது, இங்க வரைக்கும் கேக்குது, அதான்.
என்ன?
இல்ல ஏதோ சொல்ல வந்த, ஆனா இதயம் உனக்கு ஸ்பீடா அடிக்குதே, அதான் அதை குறைக்கலாமேன்னு.
அது வந்து அது நான் நான் நாளைக்கு நாளைக்கு சொல்றேனே, ப்ளீஸ் நான் நாளைக்கு சொல்றேன்.
அன்னக்கிளி, ஆ என்ன என்ன சொன்ன?
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. நாளைக்கு சொல்றேன்.
இன்னைக்கு சொல்லலாமே,
நாளைக்கு வர முடியாதா?
நாளைக்கும் வரணுமா என்ன?
உங்களுக்கு வேலை இருக்குதா?
நீ டெல்லிக்கு போறல?
ஆமா, நாளா கழிச்சு.
ஆ அங்கதான் நானும் போக வேண்டியது இருக்கு.
அப்படியா? நீங்களும் டெல்லிக்கு வரீங்களா?
ஆ வரணும், கட்டாயமா வரணும். என் துணையை பாதுகாக்க வேண்டியது என் பொறுப்பு இல்ல.
என்ன சொன்னீங்க?
இல்ல எங்க காலேஜுக்காக கோல்டு மெடல்லாம் வாங்குறீங்க, துணைக்கு வராம இருக்க முடியுமா? சேஃப்டிக்கு
சரி,
வரலாமா இல்லனா?
வாங்க வாங்க.
சரி, இப்போ என்னமோ
இல்ல, நான் நாளைக்கே சொல்றேன்.
காலேஜ் முழுக்க அன்னக்கிளி போல்டான பொண்ணுன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒண்ணும் தெரியலையே. ஃபுல் காலேஜ் அப்படிதான் சொல்லுது, ஆனா அப்படி ஒண்ணும் எனக்கு தெரியல.
அப்படிதான், ஆனா என்னமோ தெரியல எனக்கு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல.
அப்படியா?
ஆமா.
நான் கிளம்புறேன்.
நீ ஏன் இவ்வளவு சிவந்து போயிருக்க?
தெரியல.
நாளைக்காவது சொல்லுவியா என்ன?
நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? ஏ அன்னக்கிளி, அன்னக்கிளி,
நான் கிளம்பிட்டேன். நாளைக்கு சொல்றேன்.
இதே நேரத்துக்கு தானே?
ம் ஆமா.
நீ சொல்லாம நான் விட மாட்டேன். அப்படி ஒரு அன்னக்கிளிய பார்த்துட்டு இப்போ எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கா. நான் பழைய அன்னக்கிளிய பார்க்கணும். உன்னை பழைய அன்னக்கிளியா பார்த்துட்டு தான் நான் இங்கிருந்து போவேன் அன்னக்கிளி.
என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு தானையா சாமி.
என்ன அன்னக்கிளி பாக்குற? இப்படி இருந்தவதான் இப்படி மாறி இருக்க. போ, என் கண்ணு முன்னாடி நிக்காத போ. இதெல்லாம் பாக்குற சக்தி எனக்கு இல்ல. போயிரு போயிரு. உன்னையே நீ ஏமாத்திக்கிட்டு இருக்க அன்னக்கிளி. நீ வாழவே இல்லை அன்னக்கிளி. போதும் போதும், இங்கேருந்து போயிரு. என்னை எங்க போக சொல்ற? உனக்குள்ளதானே நான் இருக்கேன். என்னை எங்க போக சொல்ற? நீ எங்க போனாலும் உன் கூட தானே நான் இருக்க முடியும். தயவுசெய்து என் மனசுல இருக்க எல்லாம் அழிஞ்சு போகணும். எதுவுமே என் ஞாபகத்துல இருக்கக்கூடாது. எதுவுமே என் ஞாபகத்துல இருக்கவே கூடாது. உன்ன மாதிரி ஒரு பரிதவிக்கப்பட்டவா உலகத்திலே கிடையாது. என்னென்ன கனவு, எவ்வளவு ஆசைகள் எல்லாம் போச்சுது. நீ ஏன் கெட்டு என்னையும் வாழ விடாம பண்ணிட்டு எனக்கிலே. இப்ப பழையபடி வாழணும்னு ஆசைப்படுற, முடியுமா உன்னால? இப்ப என்ன மாதிரி உன்னால ஆக முடியுமா என்ன? சொல்ல எனக்கிலே, என்ன மாதிரி உன்னால ஆக முடியுமா என்ன? முடியாது, முடியாது, முடியவே முடியாது.
நான் இருக்கேன் மாமியாரே.
நிச்சயமா என்ன மாதிரி மாறுவ. இப்படி ஒரு மருமவ கூட இருந்தா நீ நிச்சயமா மாறிடுவ. நீ நிச்சயமா மாறுவேங்கிற நம்பிக்கையில நான் போறேன்.
மாமியாரே
இங்கதான் இருக்க.
இருக்கீங்களா? இருங்க இருங்க, வாரேன் வாரேன். செம்பகவல்லி, விருந்து ரெடி ஆயிட்டா என்ன? இது இது வந்துகிட்டே இருக்கேன்.
எல்லாம் ரெடி டி, நீ சொன்ன அத்தனையும் ரெடி.
கிளம்பு
என்ன டீ சொல்ற?
கிளம்புன்னு சொன்னேன்.
எங்க டீ?
விருந்துலாம் ரெடி தானே? நான் சொன்ன பாயசம், அப்புறம் லட்டு, அப்புறம் அப்பளம்லாம் பொரிச்சு எல்லாம் வச்சுட்டல.
நீ கேட்டதுக்கு மேல எக்ஸ்ட்ரா கேசரி வரைக்கும் செஞ்சு வச்சிருக்கேன். ஏன்னா மாமியாருக்கு கேசரி பிடிக்கும்.
சூப்பர் மரும வாட்டி நீ.
Thank you D.
இருக்கட்டும், நீ கிளம்பு
என்ன எங்க டீ கிளம்ப சொல்ற?
கம்பெனிக்கு.
டி நீங்க பொங்கல் நான் போக மாட்டேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீ போகணும். சரி, அவ ஒரு வாரத்துக்கு மாமியார் வீட்டுக்கு போயிட்டா. அவளை இப்பதான் அனுப்பி வச்சுட்டு வந்திருக்கேன். இப்படி ஆளுக்காளா வீட்டுல இருந்துட்டா கம்பெனியை யார் பாக்குறது?
அதுக்கு ஒரு பொங்கல் நாள்ல கூட லீவ் எடுக்க கூடாது.
வேண்டாங்க, எதுக்குங்க? என்னத்துக்கு லீவ் எடுக்கணுங்க?
நம்ம கம்பெனி, நம்ம உழைக்கணும். உழைச்சாதான் முன்னுக்கு வர முடியும். இப்படி வீட்ல இருந்துட்டா முடியுமா என்ன? சொல்லு செம்பகவல்லி.
நான் வீட்டுல இருக்கல, நீ பேசியே கொன்னுருவ. தமிழ் வேற வீட்டுல இல்ல, எனக்கு போர் அடிக்கும், நான் கம்பெனிக்கே போறேன்.
குட். சாயங்காலம் நான் வந்து உன்னை பிக்கப் பண்ற வரைக்கும் நீ அங்கத்தான் இருக்கணும்.
மதனை யாரு பாப்பா?
வீட்ல இருக்குது.
ஆமா,
எனக்கு சோதனை வரல. ஆனா இப்படிலாம் வரக்கூடாது. நானும் என்னெல்லாமோ பண்ணி பார்க்க பயவலில் மாத்தி மாத்தி ஏதாவது வந்து வீட்ல இருந்துகிட்டே இருக்குதே. என்ன பண்ணியே யாது பண்ணியே தெரியாது. அதையும் சேர்த்தே கூட்டிட்டு போறேன்.
நம்ம கம்பெனிக்கா?
அங்க போய் நல்லா லவ் பண்ணுங்க அண்ணா. அங்க ஜாலியா இருக்கும். போங்க போங்க போங்க. சும்மா கூப்பிட்டா வரமாட்டாவ. ஏங்க லவ் பண்ணலாம் வாங்குங்கன்னு சொல்லி பாரு, அப்படி பின்னாடியே வந்துருவாரு.
என் புருஷனை பத்தி என்கிட்டயே தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்க. அவ என்னகிட்ட காதல் காதல்னு வந்தவ.
இல்லைன்னா அவன் வீட்டுல யாருக்குமே தெரியாது பாரு. நீ என்னதான் மூடு மச்சாலும் எல்லாத்துக்கும் தெரியும். கூட்டிட்டு போ.
என்னங்க
அத்தை புடிங்கிட்டு வருவாரு பாரு.
என்ன டீச்சர் இத?
அப்படி கூட என்னங்க அப்படின்னு சொல்லி.
இல்ல, நான் மொத கூட்ட மாதிரி கூட்டு பாக்க.
உன் இஷ்டம்.
என்னங்க எவ்வளவு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கல. என்னங்க?
செம்பகவல்லி,
ஐயோ,
நான் அதை சொன்னேனே.
கம்பெனிக்கு போனோம் வாரில.
நம்ம ரெண்டு பேரும் மட்டுமா?
ஆமாங்க,
வண்டி ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கேன், சீக்கிரம் வந்துரு.
உங்களுக்கு அங்க போய் தானே இருக்குது.
ஆடுவோ பாடுவோ கொண்டாடுவோ, ஆடுவோ பாடுவோ கொண்டாடுவோ. செம்பகவல்லி, அதுல ஒரு பித்தளை சட்டி இருக்குதா, சர சட்டி, அதை தூக்கி இந்த கொசு மூடி போட்டு வா.
என்னங்க?
இன்னைக்கு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, கிளம்புங்க.
நான் சொன்ன மாதிரி அந்த சர சட்டி எடுத்து மூடி போட்டுட்டே வா, கொசு தொல்லை தாங்க முடியல.
சரிங்க, சர்வச்சட்டி எடுத்து மூடி போட்டுட்டே வாரேன்.
ஆ சரி சரி, போங்க போங்க. அப்பா, ஒரு வழியா எல்லாரையும் வீட்டை விட்டு கிளப்பியாச்சு. போறோம், மாமனாரை கூட்டிட்டு வரோம். அத்தைக்கு மாமனாருக்கு விருந்து வைக்கிறோம். போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துருவான்.
என்ன என்ன பத்திர சாக்காயிட்டியோ?
கடைசியில மண்டையில இந்த கொண்டையே மறந்துட்டேனே. வீட்டுல இருக்க எல்லாரையும் துரத்துட்டேன். பயவுல ரூமுக்குள்ள இருந்திருக்கு, நான் கவனிக்காம இருந்துட்டேனே. முக்கியமா யார் வீட்டுல இருக்க கூடாதா, அதுவே இருக்குதே. ஒரு மனுஷனுக்கு சோதனை வரல, ஆனா சோதனையே வாழ்க்கையா இருக்க கூடாது. எனக்கு மட்டும் தான் இப்படியா, இல்ல எல்லாருக்குமே இப்படிதான் நடக்குதான்னு தெரியலையே.
என்ன தங்கம் புலம்பிக்கிட்டு இருக்க?
புலம்ப வச்சிட்டீல.
ஐயா, எனக்கு ரொமான்ஸ் முதல்ல இருக்க, சீக்கிரம் வா.
ஐயோ, நான் என்ன பண்ண போறேன் யாது பண்ண போறேன்னு ஒண்ணும் தெரியலையே. ஐயோ, நேரம் வேற கடந்துட்டே இருக்கு. இந்த பயவுல நான் எப்படி விரட்ட போறேன்னு தெரியலையே. இது வேற ரொமான்ஸ் மூல இருக்குதா. அத்தி, சும்மா இருந்தாலே வீட்டை விட்டு அனுப்ப முடியாது. என்ன பண்ண பயவுல வீட்டை விட்டு வெளில போவும்? ஐயோ, யாராவது ஐடியா கொடுங்களே. முடியல. வீட்டுல இருக்க எல்லாரையும் அனுப்பதுக்கு ஐடியா தெரிஞ்சது, இந்த பயவுல அனுப்பதுக்கு எனக்கு ஐடியா தெரிய மாட்டேங்குது. இந்த இந்த பயவலேட்டே கேப்போம். ஏங்க, நீங்க வீட்டை விட்டு வெளில போகணும்னா என்னங்க பண்ணணும்?
ஏன் தங்கம்?
சொல்லுங்களேன், நீங்க வீட்டை விட்டு வெளில போகணும்னா என்ன பண்ணணும்?
காதல் காதல். ஏன் தங்கம் அழுத?
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் தெய்வம் இல்லை, நினைத்ததையே நடத்தி விட்டால் உலகம் இல்லையே.